வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சங்கீத மும்மூர்த்திகளில் ஒருவரான சத்குரு ஸ்ரீ தியாகராஜர் திருவாரூரில் பிறந்து திருவையாறு காவிரிக்கரையில் 1847ஆம் ஆண்டு முக்தியடைந்தார். தியாகராஜரை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் திருவையாற்றில் அவர் முக்தியடைந்த இடம் அருகே கர்நாடக இசை கலைஞர்களின் ஆராதனை விழா விமரிசையாக நடப்பது வழக்கம். இந்த ஆண்டு 177வது ஆராதனை விழா நேற்று கோலாகலமாக துவங்கியது. தியாகராஜர் புகழை போற்றும் வகையில் ஸ்ரீ தியாக பிரம்மசபா சார்பில் ஸ்ரீ தியாகராஜருக்கு இசை அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி திருவையாற்றில் நடைபெற்று வருகிறது. இதில் கர்நாடக இசை வித்வான்கள் பஞ்சரத்ன கீர்த்தனைகளை பாடி தியாகராஜருக்கு இசை அஞ்சலி செலுத்தினர். பொள்ளாச்சி அருகே பெத்தநாயக்கனூர் அரசு பள்ளியில் மணமகிழ் மரபு விளையாட்டு வெகு விமரிசையாக நடைபெற்றது. தலைமை ஆசிரியை உமா மகேஸ்வரி தலைமை வகித்தார். கண்ணாமூச்சி, நொண்டி, நொங்கு வண்டி, டயர் ஓட்டுதல் உள்ளிட்ட பாரம்பரிய மரபு விளையாட்டுகளை மாணவ மாணவியர் உற்சாகத்துடன் விளையாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தமிழாசிரியர் பாலமுருகன் செய்திருந்தார். இதில் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். போட்டிகளில் வெற்றி பெற்றோருக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.
Chennai பூங்கா நகர் கந்தக்கோட்டம் கந்தசாமி கோவிலில் அறுபடை வீடுகளுக்கு செல்லும் முதல் ஆன்மீக பயணத்தை அமைச்சர் சேகர் பாபு துவக்கி வைத்தார்.
இன்றைக்கு அறுபடை வீடு செல்வதற்காக ஆன்மீக பயணத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி இன்றைக்கு துவக்கி வைத்திருக்கின்றோம். இன்றைக்கு 207 நபர்கள் ஆன்மீக பயணம் செல்லுகிறார்கள். இதில் 3 இரவு தங்குவதற்குண்டான வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த 3 இரவுகளிலும் இந்த மக்களுக்கு, ஆன்மீகவாதிகளுக்கு தேவைப்படுகின்ற உணவு, உறைவிடம், வேறு ஏதாவது தேவைப்பட்டால் மருத்துவ வசதி போன்றவைகள் முழுமையாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. செல்பவர்கள் அனைவருக்கும் சிறப்பு தரிசனத்திற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. செல்பவர்களுக்கு அனைவருக்கும் ஒரு துணிப்பையில் அவர்களுக்கு தேவையான போர்வை, பேஸ்ட்டு, பிரஷ்ஷு, சோப்பு, எண்ணெய், அதேபோல் டவல், அதேபோல் படுக்கை விரிப்பு போன்றவைகளும் கட்டணம் இல்லாமல் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஆண்டு மாத்திரம் 1000 நபர்களை கொண்டு செல்வதற்கு திட்டமிடப்பட்டிருக்கின்றது. ஒரு நபருக்கு செலவாகின்ற தொகை 15,830 என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. அவர்கள் தனியாக செல்வதென்றால் இந்த 6 சுற்றுலா தலங்கள் சென்று வருவதற்கு குறைந்தபட்சம் அவர்களுக்கு 50,000 ரூபாய்க்கு மேலாக ஆகும். அதே நேரத்தில் 6 திருக்கோயில்களுக்கும் ஒரே முறை செல்வது கடினமாக இருக்கும். அதோடு மட்டுமல்லாமல் சிறப்பு தரிசனம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த சிறப்பு தரிசனத்திற்கும் இந்த ஆன்மீக பயணம் உதவியாக இருக்கும். கிட்டத்தட்ட இதற்கு ஆகின்ற செலவை பார்த்தால் 1,58,30,000 ரூபாய் என்று கணக்கிடப்பட்டிருக்கின்றது. இது முழுவதுமாக திருக்கோயில் பணத்திலிருந்து இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்யவில்லை. அரசே மானியமாக இந்த பக்தர்களுக்கு ஆகின்ற செலவை ஏற்றுக்கொள்ளுகிறது.
ஓசூரில் சிப்காட் லயன்ஸ் கிளப் மற்றும் குணம் ஹாஸ்பிட்டல் சார்பாக மாநில செஸ் போட்டிகள் தனியார் மண்டபத்தில் துவங்கியது. இதில் 9, 11, 15, 17 மற்றும் 25 வயது மற்றும் வெளிநபர் என பல பிரிவுகளாக போட்டிகள் நடத்தப்படுகிறது. போட்டியில் 250 பள்ளிகளைச் சேர்ந்த 2000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்று தங்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். 6 பிரிவுகளில் நடக்கும் போட்டியில் ஒவ்வொரு பிரிவிலும் முதலிடம் பிடிப்போருக்கு தலா 1 லட்சம் ரூபாயும் மற்றவர்களுக்கு சைக்கிள் உள்ளிட்ட பல்வேறு பரிசுகளும் வழங்கப்பட உள்ளது.
இன்னைக்கு ஒசூரில் ஃபஸ்ட் டைம் ஸ்டேட் லெவலில் ஓப்பன் செஸ் டோர்னமெண்ட் நடத்துகிறோம். இது வந்து Lions Club of Hosur SIPCOT எடுத்து நடத்தக்கூடிய ஒரு செஸ் டோர்னமெண்ட். இது வந்து வியூகம் chess academy and Anandhi chess அகாடமியோடு சேர்ந்து நடத்துகிறோம். இதுக்கு குணம் ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு டைட்டில் ஸ்பான்சராக நாங்கள் வந்திருக்கோம். இதனுடைய முக்கியத்துவம் என்னென்னா, குழந்தைங்களை ஊக்குவிக்கிறதுக்காக இந்த டோர்னமெண்ட் நடத்துகிறோம். முக்கியமாக கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து 250 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதை வந்து நாங்கள் ஸ்பான்சர் பண்ணியிருக்கோம். 250 பேருக்கு நாங்கள் ஸ்பான்சர் பண்ணியிருக்கோம். அவங்க வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் அண்டர் 9லேருந்து 25 இயர்ஸ் வரைக்கும் இந்த செஸ் டோர்னமெண்ட் நடத்துகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பரிசு தொகையாக 1 லட்சம் ரூபாய். யூஸ்வலி செஸ் டோர்னமெண்ட்டில் கம்மியாக தான் இருக்கும். பட் இதில் வந்து நிறைய பேர் வந்து இதில் பங்கேற்கணுன்ற ஒரே ஒரு இதுக்காக 1 லட்சம் ரூபாய் பரிசும் மற்றும் ஒரு 300 பேருக்கு ட்ராஃபியும், இதில் பங்கு பெற எல்லாத்துக்கும் ஒரு மெடலும், அது இல்லாமல் 12 சைக்கிளும் இதில் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து first time of its kind. இந்த அளவுக்கு வந்து பரிசு தொகை கொடுக்கறது ஃபஸ்ட் டைம். இது வந்து மெயினாக Hosur SIPCOT, Lions Club of Hosur SIPCOT அதுதான் எடுத்து நடத்தக்கூடியது. மெயினாக கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற எல்லா குழந்தைங்களையும் ஊக்குவிச்சு இந்த ஸ்போர்ட்டை வந்து எல்லாத்துக்கும் கொண்டு போகணுன்றது தான் எங்களுடைய நோக்கம்.
தஞ்சாவூர் அன்னை சத்யா விளையாட்டு அரங்கில் வசிசிட்டோ ரியூ கராத்தே கழகம் சார்பாக மாநில ஒருநாள் ஓபன் கராத்தே போட்டி நடைபெற்றது. போட்டியை தஞ்சை மாநகராட்சி மேயர் ராமநாதன் தொடங்கி வைத்தார். இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த கராத்தே வீரர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கட்டா, சண்டை மற்றும் தனித்திறன் என பல்வேறு பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றன. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன. ஏற்பாடுகளை கராத்தே கழக செயலாளர் ஈஸ்வரமூர்த்தி செய்திருந்தார்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் பாஜக ஓபிசி அணி மருத்துவம், தொழில் மற்றும் தமிழ் வளர்ச்சி பிரிவு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் பங்கேற்றார். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார்.
இப்போ 2047 வந்து வளர்ச்சி அடைந்த பாரதம்னு பிரதமர் சொல்லியிருக்காருங்க. அது மாதிரி தமிழ்நாட்டில் யாராவது ஏதாவது அரசியல் கட்சிகள் சொல்ல முடியுங்களா?
அந்த குடும்பங்கள் வளர்ச்சி அடைகிறதுக்கு வேணா இலக்கு இருக்கலாம். ஸ்டாலின் குடும்பம், கோபாலபுரத்து குடும்பத்துக்கு 2047 உலகத்திலேயே முதன்மையான பணக்கார குடும்பமா கோபாலபுரம் குடும்பம் இருக்குன்னு வேணா அவங்க இலக்கு வைக்கலாமே தவிர தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் திராவிட கட்சிட்ட திமுக இலக்கே கிடையாது. அவங்களுக்கு
நான் இன்னைக்கு காலையில் ஒன்று பார்த்தேங்க.
இருக்கிறது. நான் அதை பற்றிய விளக்கத்தை எனது எக்ஸ் பதிவுலையும் சொல்லியிருக்கிறேன். அது ஒரு வீடியோ மூலமாகவும் நான் சொல்லியிருக்கேன். அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு விஷயம்.
எங்களுக்கு இந்த விஷயத்துல ஒரு தெளிவுபடுத்த விரும்புறேன். தமிழ்நாட்டு அரசியல்ல எங்களுக்கு பிரதான எதிரி, பிரதான அரசியல் எதிரி வந்து திமுக மட்டும்தான். வேற எந்த கட்சியும் எங்களுக்கு எதிர்கட்சி இல்லை என்பதை நான் தெளிவுபடுத்துறேன். தேசிய அளவில் அது காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்.
KP Munusamy.
அதனால நரேந்திர மோடி அவர்களை பிரதமராக ஏற்றுக்கொள்ளும் எந்த கட்சியுடனும் நாங்கள் தமிழ்நாட்டில் கூட்டணி வைத்துக் கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். அதனால மோடியின் தலைமை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் சிங்கிள் பாயிண்ட் கண்டிஷன், ஒரே நிபந்தனை, அது ஒண்ணுதான்.
KP Munusamy
KP Munusamy சொல்லி அண்ணாமலை பற்றி சொல்லியிருக்காருங்க.
நம்மளை வந்து சுயநலம்,
அது என்ன சொல்றீங்க சார்? KP Munusamy பற்றி சொல்லி
கட்சிக்காக பேசாம சுயநலமா அவர் தன்னை
யாரு பேசுறது அப்படி?
KP Munusamy சொல்லியிருக்காரு.
Annamalai வந்து தன்னை முன்னிறுத்தி பேசுறாருன்னு சொல்லி KP Munusamy சொல்லியிருக்காரு.
இவர் மலைங்க. அதனால சின்ன சின்ன விமர்சனத்துக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு உளியை வச்சு மலையை தகர்க்க முடியும்னு நான் நினைக்கல.
நிதிஷ்குமார் இப்போ.
அதனால தேர்தல் நெருங்குற நேரத்தில் இது மாதிரி பரஸ்பர விமர்சனங்களை தவிர்த்துக் கொள்வது நல்லதுதான் நான் நினைக்கிறேன்.
Kovai Vadavalli Mullai table tennis academy சார்பாக மாநில டேபிள் டென்னிஸ் போட்டி முல்லை டேபிள் டென்னிஸ் அகாடமியில் நடந்தது. இதில் பல்வேறு பகுதிகளில் இருந்து 250க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இப்போட்டியில் பல்வேறு வயது பிரிவின் அடிப்படையில் ஒற்றையர் போட்டி நடத்தப்பட்டது. ஓபன் பிரிவில் மட்டும் ஒற்றையர், இரட்டையர் போட்டிகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தனிப்பிரிவில் போட்டிகள் நடைபெற்றன. 9 வயதுக்குட்பட்டோர் பிரிவில் கவிஷ் ஆரோன் மரியா, 13 வயது பிரிவில் யோகிதா ரேகன்ஸ், 15 வயது பிரிவில் சாய் நிதிஷ் ஆருத்ரா மற்றும் 17 வயது பிரிவில் ஆருத்ரா சாய் நிதிஷ் ஆகியோர் முதல் 2 இடங்களை பிடித்தனர். மாற்றுத்திறனாளிகளுக்கான பாரா டேபிள் டென்னிஸ் போட்டியில் அவினாஷ் முதலிடம் மற்றும் சரவணகுமார் இரண்டாம் இடத்தில் வெற்றி பெற்றனர்.
காரைக்கால் மாவட்டம் பட்டினச்சேரி மீனவ கிராமத்தில் ஃபைபர் படகுகளை நிறுத்த திருமலை ராஜன் ஆற்றில் சிறிய துறைமுகம், எஸ்பிளான்ட் அமைப்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மீனவர்கள் காலவரையற்ற ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்டு வருகின்றனர். நாலாவது நாளான இன்று மத்திய மாநில அரசுகள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கருப்பு கொடி ஏந்தி கடலில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 30ஆம் தேதி உண்ணாவிரதத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்தனர்.
பட்டினச்சேரி கிராமத்தில் 200 பைப்பர் போட்டுகளும் 25 விசைப்படகுகள் இருக்கு. அதை சார்ந்து சுமார் 3000 மக்கள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எங்களோட முழுக்க முழுக்க மீன்பிடி தொழில் தான். எங்களுக்கு தேவையான மிக முக்கியமான கோரிக்கையான mini harbour, ice plant, water tank இந்த மூணுத்தையும் மத்திய மாநில அரசுக்கு உடனே எங்களுக்கு செஞ்சு தரணும். மத்திய அரசு தலையிட்டு அந்த மீன்பிடி துறைமுகத்தை, மினி துறைமுகத்தை செஞ்சு தரணும். அதே போல வந்து 2009 ஆரம்பிச்ச ஐஸ் பிளான்ட் செயல்படாமல் இருக்கு. அந்த ஐஸ் பிளான்ட் வந்து உடனடியாக செயல்படுத்த மத்திய மாநில அரசு ஏற்பாடு பண்ணணும். அது மாதிரி குடிநீர் பிரச்சனை பெரும் பிரச்சனை இருக்கு, குடிநீர் பிரச்சனை தீர்க்கணும். இந்த மூணு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 25/1 தொடர் வேலை இருக்கிறோம். இன்றைக்கு கருப்பு கொடி ஏந்தி சிங்காரம் சேர்ந்து ஊர்வலம் வந்து கடலை இறங்கி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். வருகின்ற 30ஆம் தேதி உண்ணாவிரத போராட்டம் அறிவிச்சிருக்கோம். எனவே மத்திய மாநில அரசுகள் மீனவ மக்களின் நியாயமான கோரிக்கைகளை உடனே நிறுத்திடணும். இல்லாட்டி எங்களோட போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் கபிஸ்தலத்தில் 18ஆம் ஆண்டு தமிழ் மக்கள் கலை விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்ட கிராமிய கலைஞர்கள் தமிழர்களின் பாரம்பரிய கலை மற்றும் கிராமிய கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று அசத்தினர். நையாண்டி மேள இசைக்கு ஏற்ப கலைஞர்களின் பறை மற்றும் பரதநாட்டியம் வெகு சிறப்பாக இருந்தது. விழாவில் சினிமா மற்றும் சின்னத்திரையை சேர்ந்த கிராமிய கலைஞர்கள் பங்கேற்றனர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் சிறப்பூர் பரிசுத்த பவுலின் சர்ச்சில் 167வது ஆலய பிரதிஷ்டை விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவில் பங்கேற்றவர்களுக்கு பிரம்மாண்டமான முறையில் விருந்து வழங்க சர்ச் நிர்வாகம் முடிவு செய்தது. இதற்காக 4 டன் அரிசி, 2 டன் பருப்பு, 6 டன் காய்கறி, 500 கிலோ பட்டாணி கொண்டு பிரம்மாண்டமான முறையில் மிகப்பெரிய அண்டாக்களில் சுவையான சமையல் சமைக்கப்பட்டது. விழாவிற்கு வந்த அனைவருக்கும் சமபந்தி தடபுடல் விருந்து பரிமாறப்பட்டது. சமைத்த அரிசி சாப்பாட்டினை மண்வெட்டியை கொண்டு நிர்வாகிகள் அள்ளி பந்திக்கு அனுப்பி வைத்தனர். பந்தியில் சாப்பிட்ட 2000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வீடுகளுக்கும் பாத்திரத்தில் எடுத்து சென்றனர்.
இந்திய துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் அரசுமுறை பயணமாக இன்று மதியம் புதுச்சேரி வருகிறார். புதுச்சேரி பல்கலையில் வளர்ந்த பாரதம் 2047 என்ற தலைப்பில் நடக்கும் கருத்தரங்கில் கலந்து கொள்கிறார். அதைத் தொடர்ந்து மாணவர்களுடன் கலந்துரையாடுகிறார். இரவு புதுச்சேரியில் தங்குகிறார். நாளை சிதம்பரம் செல்கிறார். துணை ஜனாதிபதி வருகையை முன்னிட்டு நகரின் முக்கிய சாலைகளில் போக்குவரத்தில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன. துணை ஜனாதிபதி செல்லும் சாலை மற்றும் விழா நிகழ்விடத்தில் ட்ரோன்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. நகரின் முக்கிய பகுதிகள் வாகனங்கள் இல்லா பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ளன. புதுச்சேரி போலீஸ் கட்டுப்பாட்டில் கொண்டுவரப்பட்டன.